ரோமர்கள் எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் 17 வாசிப்போம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுகிறது. ஆமென். அப்ப ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் தேவ நீதியை உடைய விசுவாசமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன் என்று நம்முடைய உள்ளத்திலே சொல்வோமானால், இல்லை உதட்டிலே செல்வோமானால், அவருடைய நீதியின் விசுவாசத்தை கரம் பிடிக்க வேண்டும். ஆமென். ஏதோ ஒரு சுகத்தை தருவதற்காக அல்ல, ஒரு சுகத்தை தருவார் என்ற விசுவாசம் அல்ல, அதெல்லாம் தேவைதான், பட் அதல்ல. அதே மாதிரி சொத்தை தருவார், சுகத்தை தருவார், பணத்தை தருவார், படிப்பை தருவார் என்கிற விசுவாசத்தை காட்டிலும் கர்த்தருடைய நீதியின் விசுவாசத்தை நாம் கரம் பிடித்தவர்களாய் செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுகிறது. ஆமென். அப்ப நம்முடைய இருதயம் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னாலும் கர்த்தருடைய நீதிமானாய் விளங்குகிற, கர்த்தர் அழைக்கப்பட்ட பிள்ளைகளாய் விளங்குகிற, கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் விளங்குகிற தேவ பிள்ளைகள் அவருடைய நீதியில விசுவாசம் அது சுவிசேஷத்துல வெளிப்படணும். ஆமென், ஹல்லேலூயா. அது என்னத்துல வெளிப்படணும்? சுவிசேஷத்துல வெளிப்படணும். சுவிசேஷத்துல கர்த்தருடைய நீதியை வெளிப்படுத்தாத எந்த மனுஷனும் சபிக்கப்பட்டவன் என்று அர்த்தம். ஆமென். அப்ப நம்ம வாயினால இருதயத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ஒரு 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 காய்ச்சல் தீர்ந்தோன்னை ஏற்றுக்கொண்டேன், இதெல்லாம் அவருடைய நீதியை நிறைவேற்ற அவருடைய ராஜ்யத்துக்கு போவதற்கான வழிகள், அவ்வளவுதான். ஆமென். ஒரு கடன் தீர்ந்தது, ஒரு பிரச்சனை தீர்ந்து, ஒரு நன்மை கிடைச்சி, ஒரு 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 அடைக்கலம் கிடைச்சி, ஒரு பரிசுத்தாவி கிடைச்சி, இதெந்த விசுவாசம் எல்லாம் ஆண்டவரை பற்றி பிடித்து தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதற்கான விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதான் அதில் எழுதியிருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி, அதெல்லாம் உண்மைதான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்பதெல்லாம் 100க்கு 100 உண்மை, இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுகிறது. அப்ப நீ ஆண்டவரை விசுவாசித்து நீதிமானாய் கர்த்தருடைய பிள்ளையாய் மாற்றப்படுகிறது உண்மையானால் உன்னுடைய சுவிசேஷத்தில் கர்த்தருடைய நீதி வெளிப்பட வேண்டும். ஆமென். இல்லாத எந்த பிரசங்கமும் எந்த உபதேசமும் கர்த்தருக்குரியது அல்ல. ஹல்லேலூயா. 18வது வசனம், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, 18 வாசிக்க நினைச்சு 17 வாசித்தேன். 17 வாசித்தாதான் அதுக்கு விட 18 இருக்கு.
அதுக்கு விட என்னத்துல இருக்கு? 18ல இருக்கு. ஆமென். அப்ப ஆண்டவருடைய விசுவாசம் என்பது தேவ நீதி எதுல வெளிப்படணுமா? அவருடைய உபதேசத்துல, அவருடைய பிரசங்கத்துல, அவருடைய செய்தியில வெளிப்பட வேண்டும். இப்படி வெளிப்படாவிட்டால் சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிறோம் என்று அர்த்தம். 18 வாசிங்களா இருக்கா? சத்தியத்தை அநியாயத்தினாலே, அநியாயம். ஆமென். எந்த ஒரு மனுஷனையும், மனுஷன் ராஜாவா இருக்கட்டு, இல்ல ராணியா இருக்கட்டு, ஆண்டவருடைய நீதியின் உபதேசம் வெளிப்படாம எந்த உபதேசத்தை கொடுத்தோ அவர்களை தன்வசப்படுத்தலாம் என்கிற ஊழியம் சபிக்கப்பட்ட ஊழியம். ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாவது ஒரு ஆத்மாவை, எப்படி ஆத்மா ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால், ஆண்டவர் ஒருவனை தெரிந்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் இழுத்து கொள்ளப்படான். ஆமென். அப்ப ஆண்டவருடைய நீதி வெளிப்படாம எந்த ஒரு சுவிசேஷமும் எந்த ஒரு வார்த்தையும் சபிக்கப்பட்டது என்று இந்த ரெண்டு வசனத்தில் நமக்கு பார்க்கலாம். முதல் வசனத்தை வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். உண்மைதான், 100க்கு 100 உண்மை. இதுல எந்த மாற்றும் கருத்து இல்லை. கர்த்தருடைய விசுவாசத்தினால் நீதிமான் பிழை. என்ன விசுவாசம்? என்ன விசுவாசம்? அதுல வருகிறது படி பாருங்க, என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுகிறது. இந்த தேவ நீதி வெளிப்படாத சுவிசேஷத்தை பேசுகிற மனுஷனோ மனுஷியோ யாராயிருந்தாலும் சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அபபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. ஆமென். இதை ஞானத்தோடு நம்ம புரியணும், நம்ம ஞானத்தோடு புரிஞ்சு கொள்ளணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ கோபம் ஒன்று வந்துட்டா ஊழியம் செய்கிறத விட விவசாயம் பார்க்க போறது நல்லது. ஆமென், ஆமென். காரணம், ஒரு ஆண்டவருக்கு ஒரு விசுவாசியாக இருந்து ஆண்டவரை துதிச்சு பாடி மகிமைப்படுத்தி ஏதோ ஒன்று ரெண்டு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி எங்கோ ஒரு இடத்துல பரலோகத்தில் போய் இருக்கிறதை காட்டிலும் நரகத்தில் போறது பெரிய கேடான காரியம். ஆமென், ஹல்லேலூயா. என்னை பாருங்க, நிறைய சந்ததி ஊழியம் செய்கிற ஜனங்களுடைய நிறைய சந்ததி, அதாவது சந்ததினா பிள்ளைகளும் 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 சபிக்கப்பட்டு ஒரு நடிகையை போல ஒரு நடிகரை போல உலகத்தில் இருக்கிற தோற்றத்தின்படி வாழுகிற சந்ததிகள் இன்னும் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆண்டவருக்கு ஒரு ஊசி எடுத்து போட்டாலும், ஒரு ஊசி ஆண்டவர் சபையில ஒரு ஊசி கிடக்க, ஐயோ கால் எடுத்து காலில் குத்திருன்னு எடுத்து போட்டாலும் அதுல ஒரு நீதியான இது ஞானமுள்ள எல்லா மனுஷனும் செய்கிற ஒரு நல்ல காரியம். இதை செய்யாதவன் மதிமுட்டாள், ஆண்டவருடைய ஞானம் இல்லைன்னு அர்த்தம். இதை கொண்டு போடுறோம் இல்ல, சர்ச்சில் எடுத்தோம் வெளியில கொண்டு போடுறோம். வெளியில கொண்டு போடும்போது அடுத்தவங்களுக்கு காலு குத்தி இடத்துல வைக்கிறோமா? இது சர்ச்சில் நம்ம பார்த்தாச்சு, எடுத்தாச்சு, ஐயோ சர்ச்சில் இது கிடக்கப்படாதுன்னு எடுத்து என்ன செய்யறோம்? அப்படியே ஜன்னலோடு ஒரு தள்ளு. அது தேவ நீதி அல்ல, சுயநீதி. தேவ நீதி அந்த குண்டூசினால் யாருக்கும் ஒரு தீங்கு வராத, அதை எந்த இடத்துல பத்திரப்படுத்தணுமோ அந்த இடத்துல பத்திரப்படுத்தணும். இதுதான் தேவ நீதி. ஆமென். ஒரு குண்டூசிலேயே இவ்வளவு கதை இருக்கு பாருங்க. ஒரு குண்டூசிலே இவ்வளவு கதை இருக்கு. அதான் குண்டூசின்னு நம்ம அசால்ட்டை விட்டுட்டு எடுத்து என்ன செய்வோம்? நான் சொன்னவை அத்தனை பேரும் இயேசுவுக்கு பயந்து ஐயோ பாஸ்டர் சொன்னு கண்டா என்னன்னு சொல்லுவார், செய்யணும்னு இந்த குண்டூசி எடுத்து அங்கே வருதாள். தள்ளுவோமா தள்ள மாட்டோமா? இல்லைங்க, அந்த ஜன்னலில் கொண்டு ஓரத்தில் வைப்போம். அது காத்தடிச்சம்போ தொடச்சம்போ என்ன செய்யும்? திரும்பவும் கீழே விழும். ஆனால் எடுத்த வெளியில கொண்டு தள்ளுனா நிச்சயமா வெளியில போறவங்களுக்கு காலு குத்துமா குத்தாதா? இது தேவ நீதி வழங்குனா நம்ம ஒரு நற்கிரியை செய்தா யாருக்கும் உபத்திரவம் இல்லாத, யாருக்கும் பாடுகள் வராத, கஷ்டங்கள் வராதபடிக்கு அந்த நற்கிரியை செய்கிறது தான் கர்த்தருடைய தேவ நீதி. ஆமென். இப்ப யாருக்கெல்லாம் புரிஞ்சு? இதே மாதிரி குண்டூசிலே இத்தனை கதை இருக்குன்னா உன்னுடைய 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 பேச்சுக்கு உன்னுடைய செய்கைக்கு எவ்வளவு கதை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் 17வது வசனத்தை வாசிங்க. விசுவாச நீதிமான் பிழைப்பான், எந்த மாற்றமும் இல்லை. ஆமென். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அந்த ஆண்டவர் பிள்ளைகளுக்கு காலில் பற்றுன்னு விசுவாசத்தோடு இந்த குண்டூசி என்ன செஞ்சிருக்கு, எடுத்து வச்சிருக்கோம். ஆமென். எந்த மாற்றமும் இல்லை. விசுவாசத்தால் நீதிமான். என்ன விசுவாசம்? நீ செய்த இந்த நற்கிரிய என்ன விசுவாசம்? என்ன விசுவாசம்? தேவ நீதி என்கிற விசுவாசம் இல்லாவிட்டால் அத்தனையும் கந்தையும் குப்பையும். ஆமென். 18 வாசிங்க. இப்படி இப்படி செய்ய வேண்டியதை தேவ நீதிபடி செய்யாட்டா நீ ஆண்டவருடைய வார்த்தையை, வசனத்தை, சத்தியத்தை அநியாயத்துக்கு வேண்டி அடக்கி வைக்கிறேன்னு அர்த்தம். ஆமென். அநியாயத்துக்கு வேண்டி அடக்கி வைக்கிறேன்னு அர்த்தம். 18 வாசிங்க.
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லா பிரவൃத்தியும் அநியாயத்துக்கு விரோதமாய்.
ஆ ஆ ஆ ஆ தேவனுடைய கோபம் என்னத்திலிருந்து பொத்து வருமா? வானத்திலிருந்து.
வெளிப்படுத்தப்படும். அதாவது வானத்திலிருந்து பொத்து வரும். இதுதான் நிறைய ஊழியக்காரங்க சபிக்கப்பட்டு போகிறது. தவறு செய்யாத எந்த மனுஷனும் கிடையாது. ரோமம் கூட என்ன செய்யுமா? தவறு செய்யுமா. ஒருவேளை பேச்சில் கோபத்தில், நான் எல்லாம் நல்லா கோபப்படுகிறது கூட பாவத்தில் வருது. ஆமே, ஆண்டவருக்கு வேண்டி தான் கோபப்படியும், ஆண்டவருக்கு வேண்டி தான் ஏதாவது ஒன்று செய்யும், அதுவும் பாவத்தில் வருது. இந்த பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். அப்போ யாருமே நல்லவர்கள் கிடையாது. ஆமே, யாருமே கெட்டவியலும் கிடையாது. என்னுடைய மன அபிப்பிராயம், யாருமே கெட்டவையும் கிடையாது. அப்போ யாருமே நல்லவர்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவருடைய வசனத்தில் தேவனுடைய நீதி இந்த பூமியில நம் மூலமா விளங்கும்படி ஒரு வைராக்கியம் வேணும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியத்தோடு தேவ நீதியை செய்யாவிட்டால் யாருடைய கோபம் வந்திறங்கும்? ஆமென், ஹல்லேலூயா. புரியுதா? எப்படியாவது ஒரு ஆத்மா நடக்காத காரியம், அது தீமையாகவே முடியும். அந்த ஆத்மாவினால அந்த குடும்பம் ரட்சிக்கப்படாது, அந்த அந்த உறவினர் யாருமே ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய தேவ நீதியை அவர்களுக்கு கொடுத்து உபதேசம் செய்து அவர்களை ரட்சிக்கப்படுத்தினால் அந்த ஆத்மா மூலமா எத்தனையோ ஆத்மா ரட்சிக்கப்படும். ஆமென். ஒண்ணும் வேண்டாமே, நம்ம சபை எடுத்துருவோமே. இந்த சத்தியத்தின்படி இருக்கிற நீங்க ரட்சிக்கப்படுத்துகிற ஆத்மா இல்ல ஆதாயப்படுத்துகிற ஆத்மா நம்மளை போல ஆகும். ஒரு ஆர்சியில் இருக்கிறான், இல்லை சிஎஸ்ஏல இருக்கிற ஒரு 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 ஏஜியில் இருக்கிறான், அவனு ஆதாயப்படுத்துகிற ஆத்மா அந்த வழியில தான் இருப்பான். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. 20ஐயும் கூட வாசிப்போமே, 20ஐயும் கூட வாசிப்போமே. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது, தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்ம வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உபதேசத்தை ஆண்டுடைய வசனத்தின்படி தேவ நீதி தவறாமல், தேவ நீதி தவறாமல் ஆண்டவருக்கு வசனத்தை கொடுத்துட்டோம்னா வெளிப்படுத்துகிற காரியமெல்லாம் ஆண்டவருக்கு. நான் ஜெபம் பண்ணும் இல்லை, வருந்தவங்ககிட்ட சொல்லிவிடுவேன். இன்னும் ஒரு சாட்சியை கூட சொல்கிறேன். நம்ம மிடாலக்காட்டில் ஒரு சாட்சி சொன்னேன், இன்னும் ஒரு சாட்சி சொன்னேன். கும்பகோணத்திலிருந்து ஒரு பார்ட்டி வந்து முத்துலட்சுமி அக்காளுடைய லிங்கில் வந்த பார்ட்டி. காலில் 5 வருஷமாக புண்ணு, 5 வருஷமாக புண்ணு, 5 வருஷமாக புண்ணு, புண்ணு ஆறவே இல்லை. அதாவது அந்த அம்மாவுக்கு முன்னே இருந்த புண்ணை போல, செவக்காத புண்ணை போல இருக்குது. ஒரு கேட், ஒரு சீட்டு வந்து காலில் விழுந்து புண்ணாவினது. ஆமென். எந்த டைமா? கொரோனா டைம்னு நினைக்கிறேன். கொரோனா டைம்லேயும் இவர் வேலைக்கு போகாமல் இருக்காராம். அவனுக்கு 33 34 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் கூட கழியல, இந்த பாடு இருந்தால் எங்கே கல்யாணம் கழியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிறான். அதனால் பாஸ்டர் ஜெபம் பண்ண, நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கல. அப்போ அவங்களுடைய முயற்சியில் நான் திருச்செந்தூரில் நிற்கம்பா அவங்க வர சொல்லி வர சொல்லி கூப்பிட்டு ஒரு தடவை நீங்கள் வந்து பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்கான்னு சொல்லி என்ன செய்யணும், என்ன செய்யுது அறிவிப்பு கொடுத்தணும். காலமாக 6:30 மணிக்கு வந்தாச்சு. காலத்தை 6:30 மணிக்கு வந்தாச்சு. 9 மணிக்கு ஒரு பிரயாணம். கும்பகோணத்திலிருந்து பஸ்ஸுக்கு எத்தனை மதுரை வந்து, மதுரையிலேருந்து என்ன செய்கிறாங்க, திருச்செந்தூர் பஸ்ஸை பிடிச்சி வராங்க. 9 மணிக்கு ஒரு பிரயாணம். நைட்டு பூரா ஒரு மணி நேரம் அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ண நிறைய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி தரார். இதுதான் ஆத்தும ஆதாயம். சொல்லக்கு ஒரு ஆள் வேணும், ஆத்துமாக்கள்கிட்ட சொல்லக்கு ஒரு ஆள் வேணும். சொன்னா எல்லா கிரியைகளும் நடப்படுத்தியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். வந்து பாரத்தோடு இருக்கும்போது அந்த வந்த வாரவிய 2 பேருக்கும் உள்ள பாட ஆண்டவர் வெளிப்படுத்தி தாராரு. தந்துட்டு நீ தேவ நீதி உண்டாகும், அதாவது என்னுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியான பாவங்களை குறித்து கண்டித்து உணர்த்துன்னு சொல்றாரு. புதுசா வரணும், முத முத என்ன பார்க்க வரணும், போச்சா இன்ன கடை சுப்பேன வண்டி மாடம், அடுத்த என்னை ஏற்றுக்கொள்வேணுமா? வந்த அம்மா பொட்டு இருக்கு, நகைப்பாலிஸ் இருக்கு, மூக்குத்தி இருக்கு, கம்மல் கிடக்கு, வேற மெட்டி கிடக்கு, கொலுசு கிடக்கு. வந்த பையன் நல்ல ஒதுக்கின தாடி, ஸ்டைல் தாடி, ராஜசிங்க தாடி இல்லை, சைடெல்லாம் ஒதுக்கி வச்ச தாடி, இந்த தாடியெல்லாம் வச்சுட்டு அவன் அப்படியே வாரான். வந்த உடனே ஆண்டவர் சொன்னது சரி, உட்கார வச்சு பேச தொடங்கினேன். கிட்டத்தட்ட 2 மணிக்கூர் பேசியிரு. 6 மணிக்கு வந்தது, 6-7 மணிக்கு போல் பேச இருந்தது. 9 மணி வரை, 10 மணிக்கு பஸ்ஸுக்கு வண்டி ஆற்றி விட்டாச்சு. 2 மணிக்கூர் பேசியிருக்கு. என்ன பேசியிருப்பேன் சொல்லுங்க ஆசீர்வாதம், என்ன பேசியிருப்பேன்? ஐயோ இந்த ஆத்மா எப்படி எங்களும் நமக்கு வேணும், அங்கே ஒரு ஊழியம் தொடங்கணும். சிந்தனையில் அவங்கள ஐஸ் வச்சிருப்பேனா இல்லையா? நீ வந்தா உனக்கு விடுதலை. அன்னைக்கு கொடுத்த உபதேசம் வீட்டில் போன உடனே நான் சொன்னேன், கெட்டு தாலியை மட்டும் இப்போ கலத்தாதுங்க. கொலுசு, மெட்டி, பொட்டு, இந்த டிமிக்கி குமிக்கி எல்லாத்தையும் மாற்றிருக்கணும்.
மாத்தினா எனக்கு ஃபோன் அடிங்க, இல்லை ஃபோன் அடிக்கண்டான்னு என்ன. அவன்ட இந்த கிறுக்கு போல இருக்கிறத அத்தனை நீ மாற்றணும். மாத்தினா எனக்கு ஃபோன் அடி, இல்லை அடிக்கண்டா. ஏற்றுக்கொண்டணும். நம்ம சுய நீதியில சுய சிந்தனையில ஐயோ எங்கண்டு வரணும், கும்பகோணத்திலிருந்து தேடி வரணும். 1000 ரூபா கணிக்காது நீட்டிச்சுருந்தா வேண்டல, கும்பகோணத்திலிருந்து வரணும். அவங்களுக்கு மனசு என்னத்துக்கு கஷ்டம்னோ, நம்மளை தேடி ஒரு ஆள் வருதுன்னா, ஒரு ஆள் சொல்லி வருதுன்னா அவங்களுக்கு ஆண்டவருடைய நீதி அறிவிக்காம விட்டாலே நமக்கு பாவம். அதுதான் வானத்திலிருந்து யாருடைய கோபம். இப்போ ஆண்டவருடைய நீதியை நான் சொல்லி விடாம இருந்தா என்னுடைய சந்ததிக்கு யாருடைய கோபம் வரும்? அப்படியே ஏற்றுக்கொண்டோம், கண்ணீர் விட்டு அழுதுனோம். எங்களுக்கு இப்படி அவர் முத போன சபை என்ன சபை? ஒன்லி jesus. கும்பகோணத்தில் ஒன்லி jesus. அது என்கிட்ட இருக்கு என்ன சபை என்ன. அப்புறம் இப்போ போகிறது நகை போடுகிறது தான், நகை போடுகிறது தான். ஆனால் பிதாகுமாரன் பரிசுத்தாவி தற்சமயத்துக்கு இதுக்கே போங்கான்னு சொல்லியிருக்கு. இப்போ அதுக்கு தான் போகணும். அதை என்ன செஞ்சிட்டணும், கட் பண்ணிட்டணும். சொல்லுவாங்க தெரியுமா, என்னதோ ஒன்று, அதை விட இது கொள்ளலாம் சொல்கிறேன். இது நல்லது அல்ல, அவங்கள்ட்ட சொல்லி விட்டுட்டேன். இதுவும் உங்களுக்கு இது அல்ல, ஆண்டவருடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்கிற சபை இன்னும் ஆண்டவர் தருவார், ஆண்டவர் தருவார், வாஞ்சிங்க. இது தற்காலத்துக்கு இதுக்கு போங்க, அதுக்கு போகாதுங்கன்னு என்ன. அதில் போனால் சாபந்தான் கிடைக்கும் என்ன. ஆமென் சொல்லி புரிய வச்சு ஜெபம் பண்ணேன். ரெண்டு பேருக்கு தலையிலையும் கை வச்சு ஜெபம் பண்ணேன். மணிமாறனுக்கு கையில் தலையை வச்சு ஜெபம் பண்ணும்போது இந்த அம்மா ஒரு தரிசனம். நான் கொடுத்த உபதேசத்திற்கு ஆண்டவர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக கொடுத்த தரிசனம். சபையில் ஒரு அம்பாரம் மொச்சக்கொட்டை பயிர், மொச்சக்கொட்டை என்ன தெரியும் இல்லை? மொச்சக்கொட்டை பயிர், அதில் நிறைய பதர்களும் இருக்கு. அதாவது ஆண்டவருடைய மணி போலத்த வித்து ரெண்டு, இந்த வித்துக்குள்ள அநியாயமும் இருக்கு, பதரும் இருக்கு. அதை ஒரு மனுஷன் வந்து, ஒரு காற்று வந்து அதை அப்படியே பரத்தி கொண்டு போச்சான் பதற. பாக்குக்கு பல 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 மொச்ச கொட்டையாக இருந்து, பாஸ்டர் இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டேன். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார், உங்களுடைய உபத்திரம் இதோட மாறும்னு சொல்லி திரும்பவும் ஒரு ஜெபம் பண்ணி நேரே பஸ் ஸ்டாண்டில் கொண்டு பஸ் இறக்கி விட்டேன். சாப்பிட்டுன்னு போங்கன்னு காசு வேணுமாட்டேன். இல்லை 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 பாஸ்டர் ஐயா வேண்டான்னு சொல்லிச்சுனா. அப்போ போய் விட்டுட்டு எம்பாட்டுக்கு வந்தேன். ஆமென். இப்போ ஃபோன் அடித்து நிறைய பரவாயில்லை பாஸ்டர், நல்லா செவத்துட்டு டாக்டர் செவக்கணும் செவக்கணும் சொன்னது போல செவத்துட்டு எனக்கு வலியெல்லாம் மாறிட்டு அந்த அம்மாவுக்கும் கர்த்தர் வெளிப்படுத்தினா வயிற்றுக்குள்ள ஆப்ரேஷன் முடிஞ்சு வயிற்றுக்குள்ள கட்டி இன்னும் இருக்கு.
கேட்டு விட்டேன், இருக்குது இல்லான்னு. ஆமாயா, காரணம் இது அவங்க யாரிடமே சொல்லாத ஒரு ரகசியம். அப்படியே ஒரு விடுதலை வந்துனுமோ வரலையோ, ஆண்டோடைய சத்தியத்தை அறிஞ்சினோம், நமக்கு தேவ கோபம் இல்லை.